ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளை இணைந்து கொள்கிறேன். யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு நடத்துகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் எங்களை விடுவிப்பார், தேவன் எங்களை மீட்டுக் கொள்வார், தேவன் விடுதலையாக எங்கள் வாழ கிருபை செய்வார் என்று நாம் எத்தனை பேர் முழு நிச்சயத்தோடு கூட தேவனை சார்ந்து வாழுகிறோம். இந்த நாட்களிலே நாம் எங்களுக்கு விடுதலை வேண்டுமென்றால் அந்த விடுதலையை குறித்து ஒரு முழு நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் விரும்புகிறார். இந்த நான் போராடுகிற போராட்டத்தில் எனக்கு விடுதலை வேண்டும், வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், அல்லது போனால் வறுமையிலிருந்து விடுதலை வேணும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சகல விதமான நிந்தனைகளிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று இந்த விடுதலையை குறித்து நாம் நிச்சயிக்கிற போதுதான் தேவனின் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க முடியும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஒரு தாசன், தேவனுடைய தேவ மனுஷன் இப்படியாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தானியேல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இப்படியே ஒரு வார்த்தை இருக்கிறது. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீக்கலாக்கி விடுவிப்பார். அவர் சொல்லுகிறார், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப நானும் நீங்களும் ஆராதிக்கிற கடவுள், நானும் நீங்களும் தொழுதுகிற கடவுள், நானும் நீங்களும் தேடுகிற கடவுள் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஒரு முழு நிச்சயத்தோடு கூட நம்புகிற போதுதான் என் தேவன் என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ அந்த சூழ்நிலைகளை பார்த்து சொல்லுங்கள், இந்த சூழ்நிலைகளிலே நான் போகிற வழிகளிலே என்னை தப்புவிக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். நாம் எதிர்மறையான காரியங்கள் சிலவற்றை நம்ம அறிக்கை செய்யணும். இன்றைக்கு நீங்க வறுமையோடு இருந்தால் நம்புங்கள், ஆண்டவரே என் வறுமைகளிலிருந்து என்னை மீட்டுக்கொள்ள என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். என் வியாதியோடு இருந்தால் ஆண்டவரே வார்த்தையை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் வியாதியிலிருந்து என்னை விடுவிக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனவே நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு இந்த வார்த்தையை அறிக்கை செய்து, ஆண்டவர் என் தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற முழு நிச்சயத்தோடு கூட நம்புகிற போது என் தேவன் என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுத்து உயர்த்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டவர் யாராய் இருந்தாலும் இந்த வார்த்தை உங்களை நோக்கித்தான் வருகிறது. நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, எப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, எப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, ஒரு வேளை வாழ்க்கை நெருக்கடியும் சஞ்சலமான சூழ்நிலையிலே நீங்கள் இக்கட்டான நிலையிலே தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யுங்க. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்க நம்புகிற போது, முழு நிச்சயமாய் நம்புகிற போது என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கிரிகை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எனக்காய் உங்களுக்காய் உயிரை கொடுத்த கடவுள், எனக்காய் உங்களுக்காய் பாடுகளை பட்ட கடவுள், எனக்காய் உங்களுக்காய் வேதனைகளை சகித்துக் கொண்ட கடவுள் எங்களுக்கு நன்மைகளை தர வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை நீங்க ஏதோ ஒரு தேசங்களிலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கலாம். எனவே நீங்க இந்த தேசத்திலே போராட்டத்தோடு பாதைகளை கடந்து போகலாம். ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறேன் என்று அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்கிற போது தேவன் அப்படியே செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால் தான் சொல்கிறார், ஆண்டவர் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிற மட்டுமல்ல, எரிகிற அக்கினிக்கும் ராஜாவுடைய கைகளுக்கும் அவர் தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை அதிகாரங்கள் இருக்கிறவருடைய வாழ்க்கையில நெருக்கடிகளை கொண்டு வருகிறார்களா? அதிகாரத்தில் உள்ளவர்கள் உடைய வாழ்க்கையில சூழ்நிலையின் போராட்டத்தை கொண்டு வருகிறார்களா? எனவே நீங்கள் நம்புங்கள், எந்த அதிகாரமாய் இருந்தாலும், எந்த பலமாய் இருந்தாலும், எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலும் எங்கள் தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார் என்று. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிறார் யாரா இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் பிரச்சனைகளை பார்த்து சொல்லுங்க, உங்கள் போராட்டங்களை பார்த்து சொல்லுங்க, என் தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார் என்று. எனவே இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் நீங்கள் நம்புகிற போது, நீங்கள் தேவ வசனத்தை பிடிக்கிற போது, அந்த வார்த்தை உங்களுக்கு சுதந்திரமாய்ப்படுகிற போது அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றிலும் தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு யாருடைய வாழ்க்கையில விடுதலை வேணும், யாருடைய வாழ்க்கையில மீட்பு வேணும், யாருடைய வாழ்க்கையில உயர்வு வேணும், எந்த நிலையில நீங்கள் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எந்த இடத்துல அமர்த்தப்பட்டு கொண்டிருக்கிற இன்றைக்கு சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர், என் தேவன் என்னை தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க சொல்ல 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 தேவன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி போடுவார். நீங்க சொல்ல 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 தேவன் நிலைகள் எல்லாம் மாற்றத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்க. வறுமையை பார்த்து சொல்லுங்க, இந்த வறுமையிலிருந்து என் தேவன் என்னை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை வியாதியின் போராட்டத்தை சொல்லுங்க, ஒருவேளை வைத்தியர்கள் உங்களுக்கு எதிர்மறையான அறிக்கைகளை கொடுத்திருக்கலாம், எதிர்மறையான ஒருவேளை ரிப்போர்ட் உங்களுக்கு தந்திருக்கலாம். இன்றைக்கு சொல்லுங்க, இந்த வியாதியிலிருந்து என் தேவன் என்னை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார், இந்த கடனிலிருந்து என் தேவன் என்னை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் சொல்ல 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 தேவன் அப்படியே செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். முதலாவது உங்களுக்குள்ள ஒரு நிச்சயம் வேணும், என் தேவன் நிச்சயமாகவே என்னை தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார், நிச்சயமாக விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார், நிச்சயமாக என் பிள்ளைகளை கரை சேர்க்க வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்கள் அவரை விசுவாசிக்கிற போது, அவரை சார்ந்து கொள்ளுகிற போது கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளை மாற்றி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான தெய்வம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. யாரெல்லாம் அவரை நம்புகிறீர்களோ, இந்த இயேசுவானவர் என் வாழ்க்கையில் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிற நம்புகிறீர்களோ, அவர் நிச்சயமாய் செய்து முடித்து உங்களை உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என் நெருக்கத்துல, என் வேதனையில, என் போராட்டத்தில, என் சஞ்சலத்தில, என் கண்ணீர்களில, என் கவலைகளில, என் வறுமைகளிலே, எல்லாவற்றிலும் என்னை தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர். எனவே என்னை தப்பியும் ஆண்டவரே. எனக்கு எதிராக எழும்புகிற மனுஷக வல்லமைகளிலிருந்து, எனக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களை வல்லமையிலிருந்து என்னை தப்பியும் என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் தப்பிவித்து உயர்த்துவார். அவர் இப்போல உன்னதமான தெய்வம் இல்லை. அவரை சார்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள் உறுதியாய், கர்த்தர் நிச்சயத்தோடு பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தர் மாற்றத்தை கொடுக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்த நிறைந்த தேவனே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவர், எரிகிற அக்கினியாய் இருந்தாலும், ராஜாவுடைய கைகளாய் இருந்தாலும், எல்லா அதிகாரங்களாய் இருந்தாலும், எல்லா சூழ்நிலையும் எங்களை தப்பிவித்து விடுதலையாக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ, எப்படிப்பட்ட நெருக்கத்தோடு, எப்படிப்பட்ட போராட்டத்தோடு உம்முடைய பிள்ளைகள் தங்கள் முகம் கொடுக்க முடியாதபடி போராடி கொண்டிருக்கிறார்களோ, எல்லா போராட்டங்களிலும் நீங்கள் தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர்.
எல்லா வறுமையிலும் தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர். எல்லா விதமான வியாதியிலும் தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர். எல்லா சஞ்சலங்களிலும் தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வல்ல தேவன் கரம் பிடித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றத்தை கொடுங்க, ஒரு விடுதலையை கொடுங்க. ஆண்டவரே, இந்த ஊழியத்திலே எனக்கு உயர்வை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று யாரெல்லாம் நம்புகிறார்களோ செய்கிற ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழிலிலே மேன்மைகளை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அதிலே ஆண்டவரே உம்முடைய வல்லமையின் கரத்தை வெளிப்படுத்தும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நெருக்கங்களிலும் வியாதி வியாகுலங்களிலும் அவர் தப்பிவிக்க வல்லவராயிருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், சீக்கிரமாய் மாற்றத்தை தருவார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.